ஓம் சாந்தி. 8/2/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இறைவனின் உதவிக்கரமாய் சேவை செய்யக்கூடிய உண்மையான மீட்பு படையைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் அனைவரும் அமைதிக்கான தீர்வை வழங்க வேண்டும். கேள்வி: குழந்தைகள் உங்களிடம் யாரேனும் அமைதிக்கான தீர்வை வேண்டுதல் செய்தால் அவர்களுக்கு எந்த விஷயத்தை புரிய வைக்க வேண்டும்? பதில்: உங்களுக்கு இங்கேயே அமைதி வேண்டுமா? இது அமைதியான உலகம் அல்ல என்று தந்தை கூறுகின்றார். இதை அவர்களிடம் கூறுங்கள். அமைதியானது சாந்தி தாமத்தில் மட்டுமே கிடைக்கும். அதனை மூலவதனம் என கூறப்படுகிறது. ஆத்மா சரீரத்தில் இல்லாத போது அமைதி இருக்கும். சத்தியுகத்தில் தூய்மை, சுகம், அமைதி இவை அனைத்தும் இருக்கும். தந்தைதான் வந்து இந்த பிராப்தியை கொடுக்கின்றார். நீங்கள் தந்தையை நினைவு செய்யுங்கள். எவ்வாறு ஆத்மாவை புரிந்து கொள்ள முடியும்? ஆனால் பார்க்க முடியாது. அதே போல் பரம்பிதா பரமாத்மாவுக்காகவும் கூறப்படுகிறது. பரமாத்மா எனில் பரமாத்மா, அவரை பார்க்க முடியாது. தன்னையும் தன்னுடைய தந்தையையும் பார்க்க முடியாது. ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கின்றது என கூறுகின்றனர். ஆனால் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. 84 லட்சம் பிறவிகள் என கூறுகின்றனர். உண்மையில் 84 பிறவிகள் மட்டுமே. ஆனாலும் எந்தெந்த ஆத்மாக்கள் எத்தனை பிறவி எடுக்கின்றனர் என தெரியாது. ஆத்மா தந்தையை அழைக்கிறது, ஆனால் பார்க்கவில்லை. சரியான புரிய வைப்பவர் தந்தை ஒருவர் தான். இவர் முக்கால் பங்கு இவர்தான் அனைவருக்கும் தந்தையாக, அனைவருக்கும் சத்கதி கொடுப்பவராகவும் அனைவருக்கும் படிப்பினை தருபவராகவும் இருக்கிறார் சிவபாபா என்ற நம்பிக்கை குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்க வேண்டும். அனைவரையும் முக்தி தாமத்திற்கு அழைத்து செல்கிறார். உங்களிடத்தில் லட்சியம் இருக்கிறது. நீங்கள் இந்த கல்வியை கற்று தன்னுடைய சிம்மாசனத்தில் அமர்வீர்கள். மற்ற அனைவரும் முக்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். சத்தியுகத்தில் அநேக தர்மங்கள் இல்லை என்பதை காலச்சக்கரத்தின் சித்திரத்தில் புரிய வைக்கின்றீர்கள். அந்த நேரத்தில் மற்ற ஆத்மாக்கள் நிராகாரமான உலகத்தில் இருப்பார்கள். இந்த ஆகாயம் வெற்றிடமாக இருக்கிறது. அனைத்திலும் பரமாத்மா இருக்கிறார் என கூற முடியாது. காற்றிலும் ஆகாயத்திலும் பகவான் இருப்பதாக மனிதர்கள் புரிந்துள்ளனர். இப்பொழுது தந்தை வந்து புரிய வைக்கிறார்.
தந்தையிடம் பிறவி எடுத்த பிறகு உங்களுக்கு கல்வியை தருவது யார்? தந்தையே ஆன்மீக டீச்சராகி கற்பிக்கிறார். நன்றாக படித்து முடித்து விட்டால் பிறகு உங்களை தன்னோடு அழைத்து செல்வார். பிறகு நீங்கள் இவ்வுலகிற்கு வருவீர்கள். இப்பொழுது வேகமாக ஓடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். அமைதி வேண்டும் என்று அனைவரும் கேட்கின்றனர். மற்றபடி அவர்கள் அமைதியை வழங்குகிறார்களா என்ன? யார் அமைதி வேண்டுகிறார்களோ அவர்களிடம் கூறுங்கள், இந்த உலகத்தில் அமைதி வேண்டுமா என தந்தை கேட்கின்றார். இந்த உலகம் சாந்தி தாமம் இல்லையே, அமைதி சாந்தி தாமத்தில் மட்டும்தானே கிடைக்கும். அதுவே மூலவதனம் என கூறப்படுகிறது. ஆத்மா சரீரத்தில் இல்லையெனில் அமைதி இருக்கும். தந்தை மட்டுமே வந்து இந்த பிராப்தியை வழங்குகின்றார். தந்தை நமக்கு கற்பிக்கிறார், ஞான கடலாக இருக்கிறார், அவரே பதீத பாவனராகவும் இருக்கிறார், சத்கதி தரக்கூடியதாகவும் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஞானத்தை தருகிறேன், நீங்கள் தேவி தேவதைகளாக ஆன பிறகு இந்த ஞானம் இருக்காதே என்று தந்தை கூறுகின்றார். வரதானம் சம்பூர்ண பலியாகுதல், ஆகுதி என்று பெயர். அதன் மூலம் பரிவர்த்தனை விழாவை கொண்டாடக்கூடிய திட சங்கல்பதாரியாகுக. ஸ்லோகன்: உண்மையான வைரமாகி தன்னுடைய அதிர்வலைகளின் ஜொலிப்பை விஸ்வத்தில் பரப்புங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அறியாமையை இருளுக்கு சமமாகவும் ஞானத்தை ஒளிக்கு சமமாகவும் கூறுகின்றார். எப்படி என்று பார்ப்போம். எவ்வாறு ஆத்மாவை புரிந்து கொள்ள முடியும்? ஆனால் பார்க்க முடியாது. அதே போல பரம்பிதா பரமாத்மாவும் கூறப்படுகிறது. பரமாத்மா எனில் பரமாத்மா, அவரை பார்க்க முடியாது. தன்னையும் தன்னுடைய தந்தையையும் பார்க்க முடியாது. ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கின்றது என கூறுகின்றனர். ஆனால் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. 84 லட்சம் பிறவிகள் என கூறுகின்றனர். உண்மையில் 84 மட்டுமே தான். ஆனால் எந்தெந்த ஆத்மாக்கள் எத்தனை பிறவிகள் எடுக்கின்றனர் என தெரியாது. ஆத்மா தந்தையை அழைக்கிறது, ஆனால் பார்த்ததில்லை. சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. தன்னை பற்றியே புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு புரிய வைப்பது யார்?
இதைத்தான் தன்னை உணர்வது என கூறப்படுகிறது. இதனை தந்தையை தவிர வேறு யாரும் உணர வைக்க முடியாது. ஆத்மா என்பது என்ன, எப்படி பார்ப்பது, எங்கிருந்து வந்தது, எப்படி பிறவி எடுக்கிறது? இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆத்மாவில் 84 பிறவிகளின் பங்கு பதிவாகி எவ்வாறு பதிவாகி உள்ளது? இதனை பற்றி யாருக்கும் தெரியாது. தன்னை பற்றியும் தந்தையை பற்றியும் புரிந்து கொள்ளவில்லை. இந்த லட்சுமி நாராயணர் கூட மனித நிலையின் உயர்நிலையாகும். இவர்கள் இது உயர்ந்த நிலையை எப்படி அடைந்தார்கள் என யாருக்கும் தெரியாது. மனிதர்கள் அவசியம் புரிந்து கொண்டு வேண்டும் அல்லவா? இவர்கள் வைகுண்டத்தில் எஜமானராக இருந்தனர் என கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் இதனை எப்படி அடைந்தார்கள், பிறகு எங்கு சென்றார்கள் என எதுவும் தெரியவில்லை. இப்பொழுது நீங்கள் அனைத்தும் அறிந்துள்ளீர்கள். இதற்கு முன் உங்களுக்கும் எதுவும் தெரியாது. எவ்வாறு குழந்தைகளுக்கு பாரிஸ்டர் பட்டத்தை பற்றி தெரியாதல்லவா? படித்த பிறகு பாரிஸ்டர் ஆகின்றனர். இந்த லட்சுமி நாராயணன் ஆகும் படிப்பு மூலமாகவே இவ்வாறு ஆகின்றனர். பாரிஸ்டராக டாக்டராக ஆவதற்கு அனைவரிடம் புத்தகம் இருக்கிறது. இதற்கான புத்தகம் கீதையாகும். இதனை கூறியது யார்? ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்தது யார்? இது யாருக்கும் தெரியாது. இதில் பெயரை மாற்றிவிட்டனர். சிவ ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. அவரே வந்து உங்களை கிருஷ்ணபுரியின் எஜமானராக்குகிறார். கிருஷ்ணர் சொர்க்கத்தின் எஜமானராக இருந்தார் அல்லவா? ஆனால் சொர்க்கத்தை பற்றி கூட யாருக்கும் தெரியாது. பிறகு கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் கீதை சொன்னதாக ஏன் கூறுகின்றனர்? கிருஷ்ணரை துவாபர யுகத்திலும் லட்சுமி நாராயணரை சத்தியுகத்திலும் ராமரை திரேதாயுகத்திலும் கொண்டு வந்து விட்டனர். லட்சுமி நாராயணருடைய ராஜ்யத்தில் எந்த விதமான இடர்பாடுகளும் இருந்ததாக காட்டப்படவில்லை. கிருஷ்ணருடைய ராஜ்யத்தில் கம்சன், ராமருடைய ராஜ்யத்தில் ராவணன் இருந்ததாக காட்டியுள்ளனர். ராதை கிருஷ்ணரே பிறகு லட்சுமி நாராயணராக ஆகின்றனர் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் முற்றிலும் அறியாமை இருளாகும். அறியாமை இருள் என்று கூறப்படுகிறது. ஞானம் ஒளி என்று கூறப்படுகிறது. இப்பொழுது ஒளி ஏற்றுபவர் யார்? அவர்தான் தந்தையாவார். ஞானமானது பகல் என்றும் பக்தியானது இரவு என்றும் கூறப்படுகிறது. இந்த பக்தி மார்க்கமானது பல பிறவிகளாக நடைபெற்று வருகிறது என்று உங்களுக்கு தெரியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. திரிமூர்த்தி, காலச்சக்கரம் மற்றும் கல்பமரம்.
இவை மூன்றும் முக்கிய சித்திரமாகும். நாம் சத்தியுகத்தில் வர முடியாது. நாம் இந்த தர்மத்தை சேர்ந்தவர்கள் என கல்ப மரத்தை பார்த்தவுடன் புரிந்து கொள்வார்கள். இந்த காலச்சக்கரத்தை பெரியதாக உருவாக்க வேண்டும். அதில் தெளிவாக எழுதப்பட வேண்டும். சிவபாபா பிரம்மா மூலமாக தேவதை தர்மம் மற்றும் புதிய உலகத்தை உருவாக்குகின்றார். சங்கரர் மூலமாக பழைய உலகின் அழிவு, பிறகு விஷ்ணு மூலமாக புது உலகின் பரிபாலனை செய்ய வைக்கின்றார். இதனை தெளிவுபடுத்த வேண்டும். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, இருவருக்கும் தொடர்பு இருக்கிறதல்லவா? பிரம்மா சரஸ்வதி, பிறகு லட்சுமி நாராயணனாக ஆகின்றனர். ஏறும் கலை ஒரு பிறவியிலும் இறங்கும் கலை 84 பிறவிகளிலும் ஏற்படுகிறது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது சரியானதா? நான் கூறுவது சரியானதா என தந்தை கேட்கின்றார். உண்மையான சத்திய நாராயணன் கதையை நான் கூறுகின்றேன். சத்திய தந்தை மூலமாக நாம் நரனிலிருந்து நாராயணன் ஆகின்றோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது. மனிதர்களை இங்கு தந்தை, டீச்சர், குரு என கூறுவதில்லை. இதுவே முக்கியமான விஷயமாகும். குருவை பாபா, டீச்சர் என்று கூற முடியுமா? இங்கு சிவபாபாவிடம் ஜென்மம் எடுத்த பிறகு சிவபாபாவையே உங்களுக்கு கற்பிக்கிறார். பிறகு தன்னோடு அழைத்து செல்வார். எந்த மனிதரையும் உங்களுக்கு கற்பிக்கிறார், பிறகு தன்னோடு அழைத்து செல்கிறார் என்று சொல்ல முடியுமா? இங்கு ஒரே ஒரு தந்தையை மட்டுமே பரம தந்தை என கூறப்படுகிறது. லௌகீக தந்தையை பரம தந்தை என கூற மாட்டார்கள். ஆனாலும் அனைவரும் அந்த தந்தையைத்தான் நினைவு செய்கின்றனர். துக்கத்தில் அனைவரும் அவரை நினைவு செய்கின்றனர். சுகமாக இருக்கும் பொழுது நினைவு செய்வதில்லை. ஆக அந்த தந்தைதான் வந்து சொர்க்கத்திற்கு எஜமானராக ஆக்குகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. உள்ளத்தில் அகலும் இருள், உடலில் விலகும் வலி, ஆத்ம திருப்தி சுகம் சாந்திக்கு ஒரே வழி இது. யோகி என பவித்திரமாய், யோகி என பவித்திரமாய், வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே வளமாக இரு. ஓ, யோகி என பவித்திரமாய். நிர்மல மனமும் சத்திய சொல்லும் நேசம் பொங்கும் நெஞ்சும் நித்திய ஞான கங்கை பாய பூமியிலே ஸ்வர்க்கம். ஓ, யோகி என பவித்திரமாய். மனம் மதுபனை போல் திவ்ய குணத்தின் மதுர மனம் பரப்பும். அமர தியாகத்தின் தீபங்களாகி இல்லமெல்லாம் ஒளிரும். ஓ, யோகி என பவித்திரமாய் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே வளமாக இரு. ஓ, யோகி என பவித்திரமாய்.